வணக்கம் நண்பர்களே. NSDL IPO allotment. இந்த ஐபிஓவுக்கு வந்து லட்சக்கணக்கான பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. ஆனால் உங்கள் பேர் அந்த அலாட்மெண்ட் லிஸ்ட்டில் இருக்கா இல்லையாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவில் எப்படி பார்க்குறதுன்னு பார்ப்போம். நேற்றைய வ தேதி வரைக்கும் லட்சக்கணக்கான பேர், கொஞ்சம் நஞ்சம் இல்லை, NSDL IPO அலாட்மெண்ட்டை வந்து போட்டாங்க. இன்றைக்கி ஃபைனலைஸ் ஆகிடுச்சு. இந்த ஐபிஓ வந்து நாலாயிரத்தி பதினோரு கோடி ஆஃபருக்கு அவங்க ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. நாற்பத்தோரு மடங்கு, அதாவது ஒருத்தர் வாங்கணும்னா நாற்பத்தோரு பேர் நிற்கிறாங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி அவ்வளோ சப்ஸ்கிரைப் ஆகிருக்கு. அதில் இப்போ எல்லோருக்கும் ஒரே கேள்வி, நமக்கு அலாட்மெண்ட் வந்திருக்குமா வந்திருக்காதாங்கிறது. சரி, அதை வந்து அந்த ஸ்டேட்டஸை பார்க்குறதுக்கு எப்படி பார்க்கலாம்ங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். ஜிஎம்பி என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். அதாவது கிரே மார்க்கெட் ப்ரீமியம். இந்த கிரே மார்க்கெட்டில் வர்றதை வச்சு தான் ரேட்டை நம்ம வித்தியாசம் பார்க்குறது. அதே மாதிரி ஃப்யூச்சர் எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னு இந்த வீடியோவில் கிளியராக பார்க்க போகிறோம். NSDL IPO வந்து ஒரு ஆஃபர் ஃபார் சேல் அப்படிங்கிற மாதிரி மாடலில் அவங்க போட்டாங்க. அதாவது அந்த கம்பெனிக்கு டைரெக்டாக பணம் வரப்போகிறதில்ல. எழுநூற்றி அறுபதுலேருந்து எண்ணூறு ரூபாய்க்கு ப்ரைஸ் பேண்ட் வச்சு ஐந்து புள்ளி சைஃபர் ஒன்று கோடி, அதாவது அஞ்சு கோடி ஒரு லட்சம் ஷேர் ஆஃபர் வந்து பண்ணியிருந்தாங்க. இன்வெஸ்டர்ஸ்லேருந்து ரெஸ்பான்ஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி பதிமூணு கோடி ஷேருக்கு வந்திருக்குது. ஸோ இப்போ அலா அது எப்படின்னா கியூஐபி, அதாவது குவாலிஃபைட் இன்ஸ்டிடியூஷனல் பிளேயர்ஸ், அவங்க நூறு மடங்கு, பத்து பேர் கொடுக்கணும்னா ஆயிரம் பேருக்கு கேட்டிருக்காங்கன்னு அர்த்தம். நான் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்ட் இன்வெஸ்டர்ஸ் ஐம்பத்தி ரெண்டு மடங்கு வந்திருக்கு. ரீட்டைல் இன்வெஸ்டர், நம்மளை மாதிரி அப்ளை பண்ணுறவங்க பத்து மடங்கு வந்திருக்கு. அப்படின்னா என்ன, நம்மளை மாதிரி ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு கிடைக்கிறதுல வந்து பத்தில் ஒருத்தருக்கு தான் கிடைக்கும், அதாவது பத்து பர்சன்ட் சான்ஸு. சரி, அது அலாட்மெண்ட் வந்துச்சா இல்லையான்னு எப்படி பார்ப்பீங்க? என்எஸ்இ வெப்சைட்டு போனீங்கன்னா அதில் என்எஸ்இயில் ஐபிஓ அலாட்மெண்ட் வெரிஃபிகேஷன் பேஜ்னு இருக்கும். அந்த பேஜுக்கு போங்க. அதில் செலக்ட் சிம்பலை போட்டு என்எஸ்டிஎல்லை செலக்ட் பண்ணுங்கள். உங்கள் பேன் நம்பர் அல்லது அப்ளிகேஷன் நம்பர் என்ட்ரி பண்ணிங்கன்னா, சப்மிட் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதில் டிஸ்பிளே வரும் அலாட்டட் ஆர் not allocated, அதாவது அலோகேட்டட் ஆர் not allocated, ஏதாவது ஒரு ஸ்டேட்டஸ் அது காட்டும். இன்னொன்று பிஎஸ்சி வெப்சைட் மூலமாகவும் நீங்கள் பார்க்கலாம். பிஎஸ்சி வெப்சைட்டில் போய் ஐபிஓ அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் பேஜுக்கு போனீங்கன்னா இஷ்யூ டைப்பை செலக்ட் பண்ணுங்கள். அதில் ஈக்விட்டி அப்படிங்கிறத போடணும். இஷ்யூ நேம் வந்து NSDL. இதை செலக்ட் பண்ணிட்டு அப்ளிகேஷன் நம்பர் இல்லைன்னா பேன் நம்பர் என்ட்ரி போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் சப்மிட் கொடுக்கணும். கொடுத்தீங்கனாலும் இந்த அலோகேட்டடாக இல்லது not allocated அப்படிங்கிறது அதில் வரும். ரிஜிஸ்ட்ரார் சைட்டு, அதாவது இந்த ஐபிஓக்காக ரெஜிஸ்டர் யாருன்னா எம்எஃப்ஜி இன்டைம் இந்தியாங்கிற கம்பெனி. அவங்க லிங்க் இன் டைம் அதில் வந்து பார்க்கணுன்னா நீங்கள் பார்க்கலாம். அது என்னென்னா, அந்த அஃபிஷியல் சைட்டு போங்க, ஐபிஓ அலாட்மெண்ட் ஸ்டேட்டஸ் பேஜை செலக்ட் பண்ணி அதில் பேன் நம்பரோ இல்லை அப்ளிகேஷன் நம்பரோ அல்லது இந்த demat account D P I D or client I D இல்லைன்னா உங்களோட bank account with I F S C code, இதில் ஏதாவது ஒன்று போட்டிங்கனாலே சப்மிட் பண்ணிங்கன்னா ரிசல்ட் உடனே தெரியும் அலோகேட் ஆயிருக்கா இல்லையாங்கிறது. முக்கியமாக ஒரு சின்ன டிப்ஸ் என்னென்னா, இதில் இது எது இல்லைனாலுமே நம்ம டிமேட் அக்கௌண்ட் எந்த புரோக்கர் மூலம் ஓப்பன் பண்ணியிருக்கோமோ அவங்க பிளாட்ஃபார்மில் போய் நீங்கள் அலாட் பண்ணுறதை செக் பண்ணலாம். ஏஞ்சல் ஒன், ஜீரோதா, க்ரோ இந்த மாதிரி ப்ரோ புரோக்கர்ஸினுடைய ஆப்பில் போய் நீங்கள் உங்களுடைய அக்கௌண்ட்டை லாகின் பண்ணி போர்ட்ஃபோலியோவில் பார்த்தீங்கனாலும் அலாட் ஆயிருக்கா இல்லையாங்கிறது தெரியும். இந்த கிரே மார்க்கெட் ப்ரீமியம் அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் நாலாம் தேதி நிலவரப்படி NSDL ஐபிஓனுடைய ஜிஎம்பி வந்து நூற்றி இருபது ரூபா, அதாவது அலாட்டட் ப்ரைஸை விட நூற்றி இருபது ரூபா கூட விற்றுக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட பதினஞ்சு பர்சன்ட் லாபம். லிஸ்டிங் ப்ரைஸ் வந்து தொள்ளாயிரத்தி இருபதுன்னு வச்சுக்கோங்க. அப்போது எண்ணூறுரூவாய்க்கு நீங்கள் அப்பர் பேண்டில் வாங்கினா கூட, அதாவது இந்த கிரே மார்க்கெட் ப்ரைஸை ப்ரீமியம் வச்சு வச்சு கணக்கு பார்த்தா பதினஞ்சு பர்சன்ட் லாபம் கிடைக்குது உடனடியாக. சரி, இது நம்ம எல்லாருக்குமே இது கட்டாயம் கிடைக்குமா, அலாட்டான தானே கிடைக்கும் அப்படிங்கிறது நியாயமான எதிர்பார்ப்பு கேள்வி. நம்ம ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து பத்து மடங்கு ஓவர் சப்ஸ்கிரைப் ஆகிருக்கு. ஸோ பத்து பேருக்கு ஒரு ஆள் ஒருத்தர் தான் கிடைக்கும். அதுவும் நம்ம பேன் நம்பர் டூப்ளிகேட் ஆகிருக்கக்கூடாது, அதை மல்டிபிள் டைம் தப்பாக அப்ளை பண்ணியிருக்கக்கூடாது, அப்ளிகேஷனில் எரர் இருக்கக்கூடாது, பேங்க் மேண்டேட்டில் எதுவும் ரிஜெக்ட் ஆகி குளறுபடியாக இருக்குது. இதெல்லாம் சரியான பிறகு அவங்க லாட்டில் போட்டு எடுக்கும்போது கிடைக்கிறது வாய்ப்பு என்னங்கிறது தெரியும். சரி, அப்போ என்ன பண்ணலாம், கிடைக்குதா கிடைக்கலங்க, கிடைக்கதா கிடைக்கலங்க நீங்கள் இதில் பார்த்துடலாம். சரி, அப்படியே ஐபிஓ கிடைக்கலனா கூட லிஸ்டிங் டே ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி என்னைக்கு லிஸ்ட் பண்ணுறாங்களோ அதை அனௌன்ஸ் பண்ணாங்க, அதுலேயும் லாபம் பார்க்கலாம். எப்படி? NSDL ஒரு பெரிய சாலிடான கம்பெனி, ஸ்ட்ராங்கானது, லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டு அதில் இருக்கிறதுனால ஷேர் வேல்யூவும் நல்ல வேல்யூ கொடுக்கும். சரி, லிஸ்டிங் டேட் அனௌன்ஸ் ஆகும்போது நீங்கள் க்ரோ அல்லது ஏஞ்சல் ஒன் போன்ற ஆப்பு எல்லாம் ஓப்பன் மார்க்கெட்டில் ஓப்பன் ஆகிறத பார்த்து காலையில் என்னைக்கு லிஸ்ட் ஆகுதோ அன்றைக்கி காலையில் ஒன்பதே காலுக்கு ப்ரைஸ் மூவ்மெண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் எதுவும் பண்ணாங்க, பார்த்துக்கிட்டு மட்டும் தான் இருக்கணும். சரி, அலாட்மெண்ட் வந்துருச்சுன்னா உங்களுக்கு லாபம். ஏன்னா எடுத்த எடுப்பில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பர்சன்ட் லாபம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. இல்லையா கவலைப்படாதீங்க, இந்த செகண்டரி மார்க்கெட்டில் அலாட்மெண்ட் ஓப்பன் பண்ணுற அன்னைக்கு நீங்கள் பொறுமையாக ஃபஸ்ட்டு பதினஞ்சு நிமிஷம் அந்த வாலட்டிலிட்டியை விட்டுருங்க. எப்படி மேலே கீழே ஏறுறதை வந்து கவனமாக பார்த்துக்கிட்டுருங்க. அதை கவனித்து அதை பேஸ் பண்ணி வாங்கலாமா இல்லை விற்கலாமாங்கிறத வந்து நீங்கள் முடிவு பண்ணி அதுக்கு இந்த premium right to buy or right to sell அதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், டீட்டெயிலாக இனி வர்ற வீடியோவில் பார்ப்போம். பட் ஒரு சின்ன சின்ன லாபம் கூட தரமான சூப்பரான லாபமாக இருக்கும். அந்த மாதிரி முயற்சி பண்ணால், ஆனால் அதில் கொஞ்சம் கவனமாக செய்யணும். சரி, ஐ NSDL IPO வந்து அந்த அளவு ஹியூஜ் டிமாண்டை க்ரியேட் பண்ணியிருக்கு. ஸோ அலாட்மெண்ட் செக் பண்ணுற வெப்சைட்டுமே நீங்கள் இந்த இப்போ நம்ம சொன்னதை வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம். லிஸ்டிங் டேயில் கேர்ஃபுல்லாக முடிவு பண்ணிங்கன்னா அப்போவும் லாபம் பார்ப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சின்ன ஜோக் என்னென்னா, ஐபிஓ அலாட்மெண்ட் வந்தால் அந்த தகவல் மெயில் எஸ்எம்எஸ் எது பார்த்தாலும் நம்மளை மாதிரி மிடில் கிளாஸ் இன்வெஸ்டருக்கு அது ஒரு தீபாவளி மாதிரி. சரி, அலாட்மெண்ட் கிடைக்கலையா, கவலையே படாதீங்க. ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு எப்போவுமே சான்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. நம்ம கவனமாக அதில் இறங்கினா லாபம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். நன்றி, வணக்கம்.